ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாருக்கே ஒரு பக்கம் சௌந்தர்யா சவால் விட்டுருக்காங்க. அந்த சவால் என்ன அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ஸோ விஜய் சேதுபதி சார் நேற்று அந்த திருட்டு கும்பலை தண்டிச்சிருந்தா திருட்டுக்கெல்லாம் நடக்குமா? இப்போ மேலும் மேலும் நிறைய திருட்டுகளுக்கான முயற்சியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, பவித்ரா ஏன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அடுத்து விஷால், சாச்சனா மற்றும் நம்மளாம் எலிமினேட் ஆக மாட்டாங்க, நம்மளாம் அந்த வீட்டுக்குள்ளேயே இருப்போன்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்குல்ல, ஸோ அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் போவோம். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க மக்களே. ஸோ ஆக்சுவலாக என்ன பண்ணாங்கன்னா, நாமினேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியே கார்டன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ முத்து சாப்பிட்டு அந்த தட்டை வச்சுட்டு உட்காந்து பேசிகிட்டு இருப்பார். நிறைய பேர் இருப்பாங்க, ஜாக்லின், தீபக் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, சாப்பாடை தட்டை கழுவாமல் வச்சிருந்தா என்ன பிடிக்கும் தீபக், தத்திரம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அங்கே ஒரு டாபிக் போயிட்டு இருக்கும். முத்து போய் வைங்க முத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே சொல்லுவார், ஸோ நான் இங்கே தாங்க இருப்பேன், வெளியெல்லாம் போக மாட்டேங்க, நீங்கள் தாங்க வெளியே போக போறீங்கன்ற மாதிரி முத்து சொல்லுவார். ஸோ சௌந்தர்யா நீங்கள் தான் எலிமினேட் ஆகி போக போறீங்க, நான் போக மாட்டேன்ற மாதிரி முத்து சொல்லுவார். உடனே சௌந்தர்யா ரிட்டனு, முத்து நீ வீட்டை விட்டு வெளியேற வரையும் நான் வெளியேற மாட்டேன், பார்த்துக்கலாமா, நீ போறியா இல்லை நான் போறேனா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு சின்ன ஒரு கான்வர்சேஷன், பெருசெல்லாம் இல்லை, சின்ன கான்வர்சேஷன். முத்துக்கே ஒரு பக்கம் பார்க்கலாம், நல்ல போட்டியாக தான் இருக்கு. முத்துக்குமார் வெளியேறாங்களா இல்லை சௌந்தர்யா வெளியேறாங்களா, யார் ஃபர்ஸ்ட் போறாங்கன்ற மாதிரி இந்த இதுவை பார்த்துருவோம். வெயிட் பண்ணி பார்ப்போம். அவங்க ஃபினாலே கண்டஸ்டன்ஸ் தான் எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் வெளியே வராங்கன்றதை. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் பசிக்குது போல சௌந்தர்யாக்கு ராயனுக்கும் என்ன பண்றாங்க, சாக்லேட் அந்த ஃபைவ் ஸ்டார் சாக்லேட்டை திருடுறதுக்கான முயற்சி பண்றாங்க. என்ன பண்ணலான்னு போது ஜெஃப்ரிதா இதுவா யோசிச்சுட்டு, ஏய் மஞ்சரி எட்டு சாக்லேட் வச்சிருப்பாங்கடா, மஞ்சரி இதை போய் திருடலான்ற மாதிரி மஞ்சரியோட கபோர்டில் போயிட்டு சாக்லேட் திருடுற முயற்சி பண்றாங்க சௌந்தர்யாவும் ராயனும். அப்ப என்ன நடக்குதுன்னா, அதை திறந்து பார்த்தா அதுல ரெண்டே ரெண்டு சாக்லேட் தான் இருக்கு. ஐயோ, எட்டு சாக்லேட் இருந்தா கூட கவுண்ட்டை மறந்துடுவாரு, அதை வச்சு நம்ம யூட்டிலைஸ் பண்ணிடலாம்னு பார்த்தோம். ஆனா அங்க இருக்கிறதே ரெண்டு சாக்லேட் நம்ம எடுத்தா மாட்டி போன்ற மாதிரி இந்த விஷயங்கள் நடக்குது. இல்லை விஜய் சேதுபதி சார் ஃபன்னாக இருந்தது, சூப்பராக இருந்ததுன்னு ஒரு அட்ரஸ் பண்ணீங்களே சார், பார்த்தீங்களா எங்கே போய் முடியுது, எங்கே நடக்குது பாருங்க. நீங்கள் ஒரு விஷயத்த பண்ணீங்க, தொடர்ந்து அதால பாருங்க, அதை நல்ல கிரெடிட் எடுத்துட்டு மக்களும் ரசிக்கிறாங்கன்ற பேரில் பர்சனல் கிராசரிஸ்ல இருந்து பர்சனல் ஐட்டம்ஸ் வரையும் போய் திருட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, இதுக்கு எங்கே போய் முடிய போதோ என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரில. அதான் சொல்றேனே, அதை கண்டிச்சிருந்தா இப்போ இந்த தப்புக்கெல்லாம் நடக்குமா? அதை மோட்டிவேட் பண்ற மாதிரி பண்ணி விட்டு எல்லாம் ஒரு திருட்டு சம்பவத்துக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இல்ல இல்ல மஞ்சரி திருடினா தப்பாயிரும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளேயே திருடலாம் அப்படின்ற மாதிரி போயிட்டு டேரெக்டாக என்ன பண்றாங்க, ஜாக்லினோட கவர் எடுக்கிறாங்க, ஜெஃப்ரி இது எடுக்கிறாங்க. அதுல போய் திருடுற மாதிரி பார்க்கும்போது கரெக்டாக ஜாக்லின், ஏய் என்ன ஜாக் சாக்லேட் திருடுறீங்களா, என்ன திருடுறீங்கன்ற மாதிரி அங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அதுக்கப்புறம் அவங்களோட ஒரு சாக்லேட்டை பங்கு போட்டு போயிடுச்சு. ஆனால் ஒரு சாக்லேட் திருட்டாங்க, அது ஜெஃப்ரி தான் மஞ்சரி தான் தெரியல யாரோ ஒரு. ஆனால் இது திருடுறது நல்லதுக்கு இல்லை, இது ஆப்பில் தான் போய் முடியும். ஸோ அது திருடுறது தப்பு தப்புன்னு எப்போ தான் மண்டைக்கு உரைக்க போகுதுன்னு தெரில. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. ஜாக்லின் அவங்களோட இதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சௌந்தர்யா வெள்ளை முடி இருக்கான், அதை கட் பண்ணுற பேரில் கட் பண்ணிட்டு ஸோ அந்த முடியை செக் பண்ணும்போது போட்டு ஜாக்லின் தலையை பிடிக்கிறாங்க. சௌந்தர்யா தலையை பிடிக்கும்போது ஜெஃப்ரி வந்து பட்டு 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 பட்டுன்னு ஒரு பக்கம் சௌந்தர்யா போட்டு அடிச்சுட்டு இருந்தார். வாயை முடியெல்லாம் அடிச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல நான் இந்த கோவா கேங்க விட்டு விளங்குறேங்க, நான் ரிசைன் பண்றேங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபன்னி செக்மெண்ட்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இது கோவா டீமோட செக்மெண்ட். அப்படி அங்கிருந்து கட் பண்ணா அந்த பெட்ரூம் போனா ஒரு பக்கம் பவித்ரா புலம்பிட்டு இருக்காங்க. எனக்கு சௌந்தர்யா மேல செம கடுப்பா இருக்கு தெரியுமா, அவ சொன்ன ரீசன்ஸ் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. நான் வெளியே உட்காந்து அன்னைக்கு கிச்சன் டியூட்டில உட்காந்து புலம்பிட்டு இருந்தேன். தீபக் மேல இருக்கிற வருத்தம், அந்த ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ற பல விஷயங்கள்லாம் இருந்ததுல, அதை தீபக் கிட்ட கேட்டுட்டு வெளியே போயிட்டு அவங்க உட்காந்து தனியா ஃபீலிங்ல உட்காந்துட்டு இருந்தாங்க. ஜாக்லின் சௌந்தர்யா தான் போயிட்டு அது என்னன்னு எழுதுன்னு கேட்டிருக்காங்க. அவங்களே சொல்லலை, இவங்களா இன்டென்ஷனலா போய் கேட்டுட்டு அது கேட்ட விஷயங்களை எடுத்துட்டு வந்தா இங்க வந்து ஒரு இதுல சொல்லியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு பொறுப்புல சொல்லும் போது வந்து சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி புலம்பிட்டு இருந்தான், இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தான்னு. அதுலயே வந்து பவித்ராக்கு பிடிக்கல. நான் உங்ககிட்ட பர்சனலாக சொன்ன விஷயத்த நீ வந்து எப்படி பேசுவ, ஏன் இது பண்ணுவேன் அப்படின்றது. ஆக்சுவலாக பர்சனலாக சொல்ற விஷயத்த ஒரு நாமினேஷன் எடுத்துன்னு வந்தா ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகே, அதுல அந்த மாதிரி எடுத்துன்னு வந்து கூடாது. ஆனா அந்த அது வந்து பர்சனல் விஷயமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, அது ஒரு வீட்டில் இருக்கிற பொதுவான பிரச்சனை, அதில் ஃப்ரிட்ஜில் இருக்கிற மேட்ரு. பட் இருந்தாலும் அது சௌந்தர்யாவுக்கு தோணியிருந்தா சௌந்தர்யா கேட்டுக்கலாம். இவங்க சொன்னதை எடுத்துன்னு வந்து சொன்னது தப்பு தான் அப்படின்றது மாற்று கருத்துல. அதை நினைச்சு அன்னைக்கு என்னடா நான் அதை எடுத்துன்னு வந்து சொல்றா, இன்னைக்கு என்னடா நான் ஓப்பனாக பேச மாட்டேன், ஏதோ ஒரு இது பண்ண மாட்டேங்கிறேன், ஸோ உங்களோட சுயரூபம் பார்த்தேன் நடிக்கிறான்றலாம் சொல்றான், இது என்னால் எப்படி அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் ஒன்னே ஒன்று பவித்ரா, அதில் வந்து சௌந்தர்யா சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா உங்களுக்கு அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் கம்மி அப்படின்றத சொன்னாங்க. ஆக்சுவலாக சௌந்தர்யாவுக்கும் அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் கம்மி, இங்கே பவித்ராவுக்கும் அக்செப்டன்ஸ் ஃபேக்டர் கம்மின்றது தான் யதார்த்தமான உண்மை. நீங்கள் சௌந்தர்யா பற்றி ஒரு விஷயத்தை சொல்லுங்க, அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிறாங்களா நீங்களே செக் பண்ணி பாருங்க, இருக்காது. அவங்களும் அவ்வளோ சீக்கிரத்தில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதே கேட்டகரியில தான் இங்கே பவித்ராவுக்கும் இருக்கு. என்ன பண்றது, ரெண்டே ஓட்டில் நாமினேஷன் அந்த ரெண்டு பேரும் மெயினாக பண்ணியிருக்கிறதுல கொஞ்சம் வருத்தம் இருக்க தானே செய்யும். அந்த வருத்தத்தின் வெளிப்பாடா இதெல்லாம் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு நாமினேஷன் வந்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லைங்க, அதை கூட நான் ஜாலியாக எடுத்துட்டு ஃப்ரீயாக எடுத்துட்டு போயிடுவேன். ஆனால் அவங்க சொன்ன காரணம் இருக்கு பத்தியா, எனக்கு அதுதான் கடுப்பாகுது, டென்ஷன் ஆகுதுன்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஆனால் பவித்ரா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது, நாமினேஷன் எவ்வளோ பெனிஃபிட் தெரியுமா? நாமினேஷன் வந்தால் உங்களுக்கான ஆடியன்ஸ் ஃபேன் பேஸை உருவாக்கலாம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இது பண்ணலாம், அதை புரிஞ்சுக்கணும். ஐ மீன் என்னன்னா ஒரு விஷயத்த சொல்றாங்களா ஒன்று நீங்கள் அப்படி எப்படி எடுத்துக்கணும்னா சேலஞ்சாக எடுத்துக்கணும். அவன் சொல் எப்படி சொல்றானோ அதுக்கு எதிர்மறையான என்ன நான் பண்ணி காட்டுறேங்க, அது நான் அடுத்த வாட்டி அவன் வாயிலிருந்து இந்த ஒரு வார்த்தை வரக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்க முடிவு எடுத்து பண்ணணும். அது அக்செப்டன்ஸ் ஃபேக்டரை எடுத்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா வேற மாதிரி இருக்கும். மாத்துறது தான் மேட்ரு, அதை மாற்ற ஆரம்பிச்சுட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் பவி இவங்க தர்ஷிகா ஒரு அட்வைஸ் சொல்றாங்க, ஏ இதெல்லாம் ஃபீல் பண்ணாத, அவங்க சொல்றதுல உனக்கு எதனா இது மாற்றணும்னு நினைக்கிறியா அதை மாத்திக்கோ, அது தப்புன்னு அதை யோசிச்சு பாரு, அதுல ஏதாவது உனக்கு புரியுதா அதை மட்டும் நீ மாற்ற முயற்சி பண்ணி மாற்ற இது பண்ணு, மற்றபடி அது அவங்களோட ரீசன்ஸ் அவங்களோட விஷயம், அதுக்காக நீ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, இதுக்காக உட்காந்து வரி பண்றதுக்குலாம் தேவையில்ல, ஃப்ரீயா விட்டு வேலை பாப்பியா அவ்வளவுதான். ஏன் ஜாக்லின் சொன்னா நாமினேஷன் வரும்போது ஒரு மாதிரி, நாமினேஷன் இல்லாத போது வேற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னா நான் என்ன உட்காந்து ஃபீல் பண்ணிட்டா இருக்கேன், இதெல்லாம் இது பண்ணிட்டேன். ஆமா ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தீங்களே சத்யா கூட என்ன சொல்லிட்டு இருந்தீங்க, நான் ஐயோ இந்த வாரம் டபுள் எலிமினேஷனாக இருக்குமோ, நம்மளுக்கு பூசையை போட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தீங்களே, அப்பயே தெரியலையா? இந்த வாரம் பாருங்க, தர்ஷிகா கிட்ட இருந்து ஏதாவது ஒரு கண்டென்ட், பயங்கரமான கண்டென்ட் வரும். ஏன்னா போன வாரம் அவங்க இண்டிவிஜுவல் பிளேயர் இதெல்லாம் பண்ணுறேன்னு ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சாங்களே, இப்போ அவங்களுக்குள்ள ஒரு நாமினேஷன் பயம் இருக்கிறதால வெளியே பல விஷயங்கள் பண்ணுறதுக்கான முயற்சிகள் பிரகாசமாக தெரியுது, அருமையாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இப்படியே கட் பண்ணால் அங்கே வெளியே சத்யா அப்புறம் பார்த்தீங்கன்னா விஷால் மற்றும் சாச்சனா பேசிட்டு இருக்காங்க. இந்த வாரம் நம்ம மூணு பேர்லேருந்து எலிமினேட் ஆக மாட்டோம், அந்த அளவுக்குலாம் நம்ம இல்லை, நம்ம இன்னும் கொஞ்சம் ஒர்த்தி பிளேயர் மாதிரி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் விஷால் வேற சொல்றார், ஆக்சுவலாக இந்த கேமில் நம்ம அதெல்லாம் கடந்து போயிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நம்மளை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம ஒரு பேட்டர்னை பேஸ் பண்ணி வந்தோம், உள்ளே வந்தவனே பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்ஃபிடென்ட்டை உடைக்கிற மாதிரி டபுள் ஹவுஸ் கான்ச இது ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம்ன்ற மாதிரி பிரித்து போட்டவொடனே நம்ம பிரேக் அவுட் ஆகிட்டோம். அதை நம்ம கற்றுக்கிறதுக்கே ஒரு மூணு நாலு வாரம் எடுத்து அதை லேர்ன் பண்ணி இவ்வளோ தூரம் வந்தால் அடுத்து என்ன பண்ணுறாங்க, திரும்ப உடைக்கிறாங்க. இப்படி அடுத்து திரும்ப உடச்சி திரும்ப ஒரு கான்செப்ட்டுக்கு நம்ம டியூன் ஆகிட்டு திரும்ப ஆரம்பிச்சா திரும்ப இதை உடைக்கிறாங்க. இப்போ என்னடானா இதை உடச்சி இப்போ இண்டிவிஜுவல் போட்டிருக்காங்க. இது எத்தனை நாள் எடுக்குமோ, ரெண்டு வாரம் எடுக்குமோ, மூணு வாரம் எடுக்குமோன்னு தெரில. அதை ட்ராவல் பண்ணி அடுத்து கேம் விளையாட போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களுக்குள்ள நாமினேஷன், இதில் விஷால் நாமினேஷன் வரல, அதனால அவர் தைரியமாக என்ன வேணாலும் பேசிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம். அவருக்குன்னு ஒரு கிரிஞ்சு கண்டென்ட் ஓட்டிட்டு இருக்காரு. எப்படியா இருந்தாலும் அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸில் ஸ்க்ரீனில் அந்த கிரிஞ்சு கண்டென்ட் வந்துருது. ஆனால் இன்னொரு பக்கம் சாச்சனா அதை முயற்சி எடுத்து பல விஷயங்கள் பண்ணாதான் வரணும். ஆனால் சத்யா ஒன்றுமே இல்லாமல் இந்த கம்பேர் டு அந்த மூணு பேரை கம்ப பேசுகிறாங்களே, அதில் மூணு பேரில் ஓகே நம்ம அதை எலிமினேஷன் நம்ம தாண்டி வந்துட்டோம், நமக்கு இன்னும் இருக்குன்னு பேசுகிறாங்களே, அதில் சாச்சனா கூட நான் அக்ரி பண்ணுறேன் ஒரு பாயிண்ட்ல. கண்டென்ட் வைஸ் நான் சொல்கிறேன், கண்டென்ட் வைஸ் சாச்சனாவும் அக்ரி பண்ணுறேன், விஷால் கூட அக்ரி பண்ணுறேன். ஆனால் சத்யாலாம் கண்டென்ட் வைஸ் என்னால் அக்ரி பண்ணவும் முடியாது, அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்க முடியாது மக்களே. அந்த நிலைமையில தான் இருக்குது விஷாலோட கண்டென்ட். இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்துட்டு இருக்கு. ஸோ இப்போது கரண்ட் அப்டேட் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஜெஃப்ரி எல்லாருக்கும் தூக்கம் வருது தூக்கம் வருதுன்னு சொன்னதால ஸோ கூப்பிட்டு வச்சு ஏதோ கண்ணாம்பூச்சி விளையாட்டோ கண்ணாம்பூச்சி ஏதோ சாச்சனா கண்ணில் ஏதோ கண்ணை கட்டிட்டு ஏதோ ஒரு கேம் விளையாட போகிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன், அதெல்லாம் என்ன நடக்குதுன்றது. ஸோ தொடர்ந்து லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் சேனலோட இணைஞ்சிருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளை செலக்ட் பண்ணிடுங்க. Bye guys.